வணக்கம், சொக்கலிங்கம் பழனியப்பன். டிசம்பர் 16, 2023 காலை 10:45 மணிக்கு வந்து யூடியூப்ல ஒரு லைவ் செஷன் வச்சுருக்கோம். யாரோடைன்னு பார்த்தீங்கன்னா Mr Nimesh Chandan of Bajaj Mutual Fund. அவர் வந்து சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர். அவர் வந்து பிஹேவியரல் ஃபைனான்ஸில் வந்து நிறைய ஆழ்ந்து ரிசர்ச் பண்ணியிருக்காரு, படிச்சிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காரு. ஸோ அதனால் அவரை வச்சு நம்ம இன்வெஸ்டர்ஸ் வந்து how can they increase their portfolio returns, அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்னை எப்படி அதிகரிக்க முடியும். ஏன்னா நிறைய பயாசஸ் நமக்குள்ளே இருக்கும். மார்க்கெட் ஏறையில் போய் விற்போம் அல்லது வாங்குவோம், அல்லது மார்க்கெட் டவுனாக இருக்கையில் வாங்க பயப்படுவோம். இது மாதிரி பல இஷ்யூஸ் நார்மல் ஹியூமன் பீயிங்காக இருக்கையில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரையில், முதல் முதலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரையில் பல பேர் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதையெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் அவரை வந்து நம்ம வந்து நேர்காணல் பண்ணுறோம். So I request all of you to join 16 December Saturday morning 10:45. இடம் வந்து யூடியூப் Prakala Wealth சேனலில் லைவ்னு ஒரு டேப் இருக்கும். அந்த லைவை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே நீங்கள் பார்க்கலாம். நன்றி.